ஹலோ கமிஷனர் ஆபீசா சார்? இந்த கலவரத்தை தூண்டுற மாதிரி எப்பவும் பேசிட்டு இருக்கிறாரே இந்த அண்ணாமலை, அவரை எப்போ சார் கைது பண்ணுவீங்க? ஆ சார், எல்லா ஆதாரமும் பக்கவாக இருக்குது சார், எல்லா ஆதாரமும் இருக்குது. ஆமாம், நீங்கள் ஒன்றும் நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறீங்களே, கைது பண்ண மாட்டேங்கிறீங்களே, மத சண்டையை தூண்டுற மாதிரி பேசியிருக்கிறாரே. ஆ ஆதாரத்தை அனுப்புகிறோம், முதல்ல அந்த ஆளை பிடிச்சி உள்ளே போடுங்க சார். தமிழ்நாடு அமைதி பூங்காவாக இருக்குதுல்ல, அதை கெடுக்கிற மாதிரி அந்த ஆள் வேலை பண்ணிட்டு இருக்கிறாரு. ஆ காவல்துறை அவர் மீது நடவடிக்கை எடுக்காமல் வேடிக்கை பார்க்குது அப்படின்னு மக்கள்லாம் கொந்தளிச்சு போயிருக்கிறாங்க சார். ஆ நடவடிக்கை எடுங்க. நான் ஆதாரங்களை தமிழ் கேள்வியில் போட்டுட்டு உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புகிறேன். நன்றி சார். அதாங்க விஷயம், வேறு ஒன்றும் இல்லை. நம்ம கலவரத்தை தூண்டுற மாதிரியே பேசி தமிழ்நாட்டை கலவர காடாக மாற்றுவதற்கு அரை விழுக்காடு கூட அறிவில்லாத அண்ணாமலை என்ற ஒரு தம்பி சுற்றிட்டு இருக்கிறாரு. உங்களுக்கு தெரியும், நம்ம தொடர்ந்து பல முறை எச்சரித்திருக்கிறோம், பேசியிருக்கிறோம். இப்போ அந்த அரை விழுக்காடு கூட அறிவில்லாத தம்பி தமிழ்நாட்டை ஒரு பெரிய கலவரக்காடாக மாற்றுவதற்கு பச்சையாக ஒரு பொய் சொல்லி மாட்டியிருக்காப்புல. ஆதாரம் நம்மகிட்ட இருக்குது, அந்த ஆதாரத்தோடு நம்ம இப்போ பேச போகிறோம். மீண்டும் மதச்சண்டை இருக்கிற மாதிரி பேசியிருக்காப்புல. இதில் என்ன கொடுமை தெரியுமா? ஒரு மதம் சார்ந்த, வழிபாடு சார்ந்த, கோவில் சார்ந்த நிகழ்ச்சி ஒன்று, அதை தடை பண்ணுறது ஒன்றிய அரசு. ஒன்றிய அரசு தமிழ்நாட்டில் அதை தடை பண்ணுதுங்க. பழியை தூக்கி திமுக அரசு மீது போடுறாரு நம்ம அண்ணாமலை. அப்போ பிளான்டாக திட்டமிட்டு கலவரத்துக்கு நீங்கள் வேலை பார்க்குறீங்க அப்படின்னு நான் சொல்கிறேன். அதுதான் விரிவாக பேச போகிறோம். வீடியோக்குள் சொல்லுவோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், இது senthil vel veechu. Tamil கேள்வியை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஆதரவை தாருங்கள். Tamil Kelvi வெறும் யூடியூப் சேனல் அல்ல, அது ஒரு மாபெரும் மக்கள் இயக்கம். நீங்களும் அதில் இணைந்து பணியாற்றுங்கள். நாம் அனைவரும் ஒரு குடும்பமாக பாசிச பாஜகவை எதிர்த்து களமாடுவோம்னு சொல்லிட்டு நான் இன்றைக்கி இந்த வீடியோக்குள்ளே போகிறேன். அதாவது நம்ம இப்போ சிவராத்திரி வந்துச்சு. சிவராத்திரியை ஒட்டி என்ன பண்ணுறாங்க, சிதம்பரம் நடராஜர் கோவில், தஞ்சாவூர் பெருவுடையார் கோவில் உள்ளிட்ட கோயில்களில் நாட்டியாஞ்சலி நிகழ்ச்சி கடந்த சில ஆண்டுகளாக நடந்துக்கிட்டு வருது. இப்போ இந்த ஆண்டு அந்த நாட்டியாஞ்சலி நிகழ்ச்சி நடத்துவதற்கு அனுமதி கொடுக்கப்படவில்லை. அதனால அந்த நிகழ்ச்சி அங்கே நடக்கலைங்க. நல்லா கவனிச்சுங்க. இப்போ இந்த நாட்டியாஞ்சலி நிகழ்ச்சி அங்கே நடக்கலை அப்படின்னு உடனே நம்ம அண்ணாமலை வந்து பொங்கி எழுந்துட்டாப்புல. இந்த அண்ணாமலையை பார்த்து நான் கேட்குறேன், சோத்துல கொஞ்சமாவது உப்பு போட்டு திங்கிற மனுஷனாக இருந்தால் இந்த பாண்டிச்சேரியில் பக்கத்தில் ஒரு சின்ன புள்ள பச்சை புள்ளைய கொன்று விட்டானுவோம். ஏன் ஏண்டா அதை பற்றி வாய் திறந்துருப்பியா நீ? வர்ற அவ்வளவு ஆத்திரம் வருது. எதுக்காக இந்த மணிப்பூர் கலவரத்தை பற்றி பேசியிருப்பியா, அந்த பக்கத்தில் இருக்கிற புதுச்சேரியை பற்றி பேசியிருப்பியா? ஒன்றும் பேசலை. இப்போ இதுக்கு வந்து வாயை திறக்கிறாப்புல. இருக்கட்டும், பரவாயில்ல. ஆனால் அதில் சிக்கல் இருக்குது. என்ன சொல்கிறாரு? ஐயோ ஓ ஹிந்து சகோதரர்களை பார்த்தீர்களா, ஹிந்து விரோத திமுக என்ன செய்து விட்டது பார்த்தீர்களா, மாமன்னர் ராஜராஜ சோழனுக்கு நடைபெற்று வரும் நாட்டியாஞ்சலி விழாவிற்கு அனுமதி மறுத்து விட்டார்கள், இது திமுகவின் ஹிந்து மத வெறுப்பை காட்டுகிறது, ஐயோ ஆ அப்படின்னு முட்டி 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 அழுதுருக்கான். அழுதுட்டு என்ன சொல்றான், நாட்டியாஞ்சலி விழாவை நடத்தலை அப்படின்னா அவ்வளோதான் பார்த்துக்குங்க. நீங்கள் வந்து நடன கலைஞர்களிடம் பக்தர்களிடம் உங்கள் அராஜக போக்கை காட்ட முயற்சிக்க வேண்டாம் என்று எச்சரிக்கிறேன் அப்படின்னு எச்சரிக்கை வேற விட்டுருக்குது நம்ம பீஸு. நான் அண்ணாமலை பற்றி பேசும்போது மட்டும் ஏன் அப்படி பேசுகிறேனே தெரியல, என் லாங்குவேஜே அப்படி கிடையாது. ஆனால் அந்த ஆள் உள்ளீடாவே அந்த ஆள் பேரில் இருந்த மரியாதை போயிடுச்சுங்க. ஏன்னா அவ்வளோ அயோக்கியத்தனம், அவ்வளோ முள்ளமாரித்தனம், அவ்வளோ பொய் புரட்டு சண்டை இழுக்கிறது. அப்புறம் எப்படி மரியாதை வரும்? இவ்வளோத்தையும் பண்ணிட்டு பண்ணுறதெல்லாம் முட்டாள்தனம், அவ்வளோத்தையும் பண்ணிட்டு வாய்ச்சவனால். அதனால் நமக்கு உள்ளீடாவே அந்த ஆள் பேரில் மரியாதை போயிடுச்சுன்னு வைங்க, அதை விட்டுருங்க. இப்போ என்ன சொல்கிறாரு அண்ணாமலை, இதை வந்து நடத்துவதை தடுத்து நிறுத்தியது ஹிந்து விரோத திமுக அரசுன்னு ஒரு பழியை தூக்கி போடுறார். ஆனால் உண்மை என்ன தெரியுமா? இந்த நிகழ்ச்சிக்கு அனுமதி கொடுக்க மறுத்தது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா தஞ்சாவூரில் ஒன்றிய அரசு, ஒன்றிய அரசினுடைய ஆர்கியாலஜிக்கல் டிபார்ட்மெண்ட். ஏன்னா தஞ்சை பெருவுடையார் கோவில் என்பது மிக பழமை வாய்ந்த கோவில். அது யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்குன்னா ஒன்றிய அரசினுடைய தொல்லியல் துறையினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது. தொல்லியல் ஆய்வுத்துறையின் கீழ் அந்த கோவில் வருகிறது. இப்போ நான் ஸ்க்ரீனில் உங்களுக்கு ஒரு ஆதாரம் காட்டுறேன், மேலே நல்லா பார்த்துக்குங்க. Government of India, archaeological survey of India, Thanjavur sub circle. மேலே பொருசா போட்டிருக்காங்களா? எப்பா தம்பி அண்ணாமலை, கவர்மெண்ட் ஆஃப் இந்தியானா யாருப்பா? யாருப்பா தம்பி? தமிழ்நாடு முதலமைச்சரா? ஆ, mk stalin அவர்களா? யாரு கவர்மெண்ட் ஆஃப் இந்தியானா? உங்கள் கவர்மெண்ட்பா, பாஜக அரசாங்கம். Government of India, archaeological survey of India, Thanjavur sub circle போட்டு அஞ்சாம் தேதி அஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டேட்டோட ஒன்று போடுறாங்க. ஆஃபீஸ் ஆஃப் the, அதில் கீழே நீங்கள் ஒன்று ஒன்று நான் முக்கியம் அதுக்காக சொல்கிறேன், நீங்கள் தயவுசெய்து கவனமாக கவனிக்கணும். Tamil Kelvi சொந்தங்கள் எவ்வளவு அயோக்கியத்தனம் இந்த அண்ணாமலை பண்ணுறாரு அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். Office of the senior conservation assistant, archaeological survey of India, big temple Thanjavur, அங்கேருந்து தான் வருது. பெரிய கோயிலுக்குன்னு ஒரு தனி அதிகாரி இருக்கிறார், அவர் அனுப்புகிறார். To the director, south zone cultural centre, ministry of culture, Thanjavur. அதில் என்ன போட்டிருக்காங்கன்னா ரொம்ப தெளிவாக லெட்டர் வேற ஒன்றும் இல்லைங்க, இங்கிலீஷில் எழுதியிருக்கிறாங்க. அந்த லெட்டரையும் நான் வாசிச்சிடறேன். With reference to the subject cited above, I am kindly inform you that there is no letter issued for the cultural programs to be organized during Shivaratri. சிவராத்திரியை முன்னிட்டு எந்த விதமான கலை நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கும் இந்திய ஒன்றிய பாஜகவினுடைய மோடி அரசினுடைய தொல்லியல் ஆய்வுத்துறை அனுமதி கொடுக்கவில்லை என்று தெளிவாக லெட்டர் இருக்குதே. அட தற்குறி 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 அண்ணாமலை, இதை படித்து பாரேன். நீ எப்படி ஐபிஎஸ் பாஸ் ஆனேன்னு எனக்கு இப்போ வரைக்கும் புரியலை. Shivaratri twenty twenty four to எங்க Brihan Natyanjali Foundation Thanjavur. As you are well aware that A S I does not accord any permission, Archaeological Survey of India A S Iனா any permission to N G O, எந்த என்ஜிஓவுக்கோ or private parties, any such proposal shall be addressed well in time to Director General Archaeological Survey of India, right, New Delhi for permission. உங்களுக்கு எந்த அனுமதியும் கேட் என்ன சில கொடுக்கப்படவில்லை அப்படின்னு சொன்னது யாரு? Archaeological department. அப்போ ஆர்கியாலஜிக்கல் டிபார்ட்மெண்ட்டு தொல்லியல் துறை அனுமதி மறுக்கிறது. ஆனால் நீ என்ன சொல்கிற, எப்படி பேசுகிற இதை? இது வந்து ஹிந்தி விரோத திமுக அரசுன்னு தூக்கி பழி போடுற. அப்போ இது அயோக்கியத்தனமா இல்லையா? அப்போ நான் வந்து என்ன சொல்கிறேன், சார் தெரியாமல் சொல்லியிருப்பார் சார், அப்படி அல்ல, தெரிந்தே சதி செய்கிறார்கள்ங்கிறேன். ஒன்றிய அரசை வச்சு நீ நிப்பாட்டுன்னு சொல்ல வேண்டியது, நிப்பாட்டின்னு சொல்லிட்டு அதை மாநில அரசுக்கு எதிராக திருப்ப வேண்டியது, ஹிந்து விரோத போக்குன்னு திருப்ப வேண்டியிருக்குது. இப்போ பொய் வேகமாக போயிரும்ல, இப்போ அண்ணாமலை சொன்ன பொய் வேகமாக போயிடும். அறிவே இல்லாமல் பத்து பேர் அதை நம்பிக்கிட்டு ஆ பார்த்தீர்களா ஏ ஹிந்து விரோத அரசுன்னு கிளம்பி வருவான். ஆனால் உண்மை வேறாக இருக்கிறது. புரியுதா உங்களுக்கு? இதே அண்ணாமலை தான் என்ன சொன்னான், நீங்கள் வந்து தருமபுரம் ஆதீனத்தை வந்து பல்லக்கில் தூக்கி செல்வதற்கு பல்லக்கில் தூக்குற நிகழ்வுகள் தமிழ்நாட்டில் தடை செய்யப்பட்டிருக்கிறது. அதை சொன்ன உடனே ஐயோ ஹிந்து விரோதமே அப்படின்னு கிளம்பி போய் நானே தூக்குவேன்னு போனேன். கடைசி நீங்கள் அங்கே கேமரா தூக்கியிருக்கீங்க, எல்லாரும் சேர்ந்து மிரட்டியிருக்கீங்க. அவர்கிட்ட போய் கேமரா காட்டி என்னன்னு ஆபாச வீடியோ இருக்கிறது அப்படின்னு ஆதீனத்தை போய் மிரட்டியிருக்கீங்க பணம் கேட்டு. உங்கள் கட்சிக்காரன் தானே மிரட்டினா? வீடியோ வச்சிருக்கீங்களா, இல்லை வைக்காமலே மிரட்டினீங்களா, இல்லை இருக்குதுன்னு பொய் சொல்லி மிரட்டினீங்களா, இல்லை இதுதான் உங்களுக்கு வேலையான்னு மக்கள் காரி துப்புறான ஒரு ஆதீனத்தை போய் இப்படி மிரட்டலாமா கேட்குறானா மக்கள்? அப்போ புரியுது. அன்னைக்கு என்ன, அன்னைக்கு இதை உடனே ஹிந்து விரோத அப்படின்னு கிளம்புனது. இப்போ ஆதீனத்தை போய் உங்கள் கட்சிக்காரன் மிரட்டினானே அது ஹிந்து விரோத போக்கு இல்லையா தம்பி? அதெல்லாம் பேச மாட்டாங்க. இதே தான் நான் பலமுறை சொல்லியிருக்கேன். ஒரு பொண்ணு தன்னைத்தானே மாய்த்து கொண்டதற்கு பார்த்தீர்களா மதமாற்றம் தான் காரணம்னு அந்த ஸ்கூலுக்கு எதிராக கிளம்பி வந்தான். அப்போ திட்டமிட்டு தமிழ்நாட்டில் மத கலவரத்தை தூண்டுவதற்கு இப்படி அப்பட்டமாக ஒரு பொய்யை சொல்லி இருக்கக்கூடிய அண்ணாமலையை ஏன் தமிழ்நாடு அரசும் தமிழ்நாடு காவல்துறையும் கைது செய்ய மறுக்கிறது அல்லது கைது செய்யவில்லை அப்படிங்கிற கேள்வி இன்னைக்கு சமூக வலைதளம் முழுக்க எதிரொலிக்க தொடங்கிடுச்சு. அதனால காவல்துறைக்கு நான் அழுத்தமாகவே சொல்கிறேன், பிடிச்சி உள்ளே போடுங்கிறேன். பெரிய லீடர்லாம் கிடையாது அண்ணாமலை. இன்னும் அண்ணாமலையை கைது பண்ணோம்னா தமிழ்நாடு கொந்தளிச்சுன்னு அல்லது பாஜக வளர்ந்துரும்லாம் நினைக்காதீங்க. பாஜகவுள்ளே பல பேர் உங்களை ஆதரிப்பான், கைத்தட்டி சந்தோஷப்படுவான். நம்ம நான் திருப்பி சொல்கிறேன், நான் வந்து என்ன ஒரே ஒரு காரணத்தில் சொல்கிறேன், எனக்கு வந்து அண்ணாமலையை வந்து பர்சனலாக வந்து அவருடைய ச சித்தாந்தம் பிடிக்கல அல்லது பர்சனலாக அவருக்கு எனக்கு வாய்க்க ஆரம்பிச்சேன் அப்படிலாம் கிடையாது. தமிழ்நாட்டினுடைய வாழ்வாதார பிரச்சனைகள், ஜீவாதார பிரச்சனைகளில் கவனம் செலுத்தாமல் மதக்கலவரத்தை தூண்டுவது போல் பேசுவதால் இந்த சிக்கல் வருது. ரைட்டா? இப்போ இது மட்டும் இல்லைங்க, தொடர்ச்சி அண்ணாமலை என்ன செஞ்சுட்டு வர்றாரு நீங்கள் பாருங்கள். தமிழ்நாட்டை ஏதோ பெரிய போதைப் பொருள் நிறைந்த மாநிலம், தமிழர்கள் எல்லாம் இருங்கள எல்லாரும் வேலை வெட்டிக்கே போகாமல் எந்நேரமும் இங்கே வந்து போதைக்கு அடிமையாக சுற்றிட்டு இருக்கிற மாதிரி ஒரு மாய தோற்றத்தை ஏற்படுத்தி ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்தினுடைய இளைஞர்களையும் கொச்சைப்படுத்தக்கூடிய போக்குங்கிறேன் நான். இது இங்கே தமிழ்நாட்டில் இது தமிழ்நாட்டை அவமதிக்கிறது தானே. அப்போ தமிழ்நாட்டில் இருந்து கொண்டு தமிழ்நாட்டின் மீது பற்றில்லாமல், தமிழர்கள் மீது பற்றில்லாமல், தாய்மொழியின் மீது பற்றில்லாமல் நீ ப்ரௌடு கன்னடிகான்னு சொன்னவன் தானே நீ. அப்போ தமிழ்நாட்டு இளைஞர்களை நீ எப்படி கொச்சப்படுத்தலாம்? ஏதோ தமிழ்நாட்டு இளைஞர்கள்லாம் போதைக்கு அடிமையாக சுற்றிட்டு இருக்கிறாங்கன்னு நீ பேசிகிட்டு இருக்கிற. யார் எப்படி சுற்றிட்டு இருக்கிறா? எல்லா தமிழ்நாட்டு இளைஞர்கள்லாம் போதைக்கு அடிமையாக சுற்றிட்டு இருந்தாங்கன்னா எப்படி தமிழ்நாடு வந்து ஜிடிபிலையும் ஜிஎஸ்டிலையும் அதிகமாக இருக்கும்? அவ்வளோ பேரும் டைடல் பார்க்லையும் அமெரிக்காலையும் ஆஸ்திரேலியாலையும் வேலை பார்த்துட்டு இருக்கிறான். என்ன இது? த திருப்பி திருப்பி தமிழர்களை கொச்சப்படுத்தக்கூடிய போக்கு. இப்போ தமிழ்நாடு வந்து உண்மை என்ன தெரியுமா? அதில் ஒரு உண்மையை சொல்கிறேன். தமிழ்நாடு வந்து போதைப்பொருள் நிறைந்த மாநிலம் அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலை ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாப்புல. ஆனால் இப்போ இந்த போதை வஸ்துக்கள் இந்தியாவில் அதிகம் புழங்கக்கூடிய முதல் ஐந்து மாநிலங்கள் அப்படின்னு ஒன்றிய அரசு ஒன்று சொல்லுது. ஒன்றிய அரசோட static dot P I B dot G O V dot in, static dot P I B public information bureau dot G O V dot in அரசோட அதிகாரப்பூர்வ வெப்சைட்டுங்க. அந்த வெப்சைட்டில் இருக்கக்கூடிய தகவலை எடுத்து நம்ம நண்பர் பூதம் வந்து இதில் போட்டிருக்கிறாரு, அவருடைய சமூக வலைதளத்தில் போட்டிருக்கிறாரு. நான் அதை எடுத்துங்க வாசிக்கிறேன். அது தெளிவாக போட்டிருக்குது. அது என்ன சொல்லுது? நீங்கள் வந்து states with the highest prevalence of current sedative use are Sikkim, Nagaland, Manipur and Mizoram. இந்த மாநிலங்கள்லாம் அதிகமாக செடேட்டிவ் மயக்க தரக்கூடிய போதை வஸ்துக்களை பயன்படுத்தக்கூடிய மாநிலங்கள். ஹவ்வவர் இப்போ இந்த மாநிலம்லாம் இருக்கலாம், ஆனால் however Uttar Pradesh, Maharashtra, Punjab, Andhra Pradesh and Gujarat are the top five states which house the largest populations of people using sedatives. தம்பி அண்ணாமலை, அறவிழுக்காடு அறிவு கூட இல்லாத தத்தி அண்ணாமலை, காதில் வாங்கிக்க. உங்கள் கவர்மெண்டோட வெப்சைட்லேருந்து எடுத்த தகவல் இது. ஒன்றிய பாஜக அரசினுடைய அதிகாரப்பூர்வ இணையதள பக்கம் சொல்லுகிறது, இந்தியாவின் போதை பொருட்கள் புழங்கக்கூடிய அதிகமாக புழங்கக்கூடிய ஐந்து மாநிலங்கள், அதில் மூன்று இன்னைக்கு தேதிக்கு பாஜக ஆட்சியில் இருக்கக்கூடிய மாநிலங்கள். ஃபர்ஸ்ட் உத்தரப்பிரதேசம், நீங்கள் தான் ஆட்சியில் இருக்கீங்க. மகாராஷ்டிரா இன்னைக்கு உங்கள் கூட்டணி, நீங்கள் ஆட்சி, சிவ சிவசேனா உடச்சி நீங்கள் அங்கே ஆட்சி பண்ணிட்டு இருக்கிறீங்க. அடுத்தது குஜராத், குஜராத்லேயும் உங்கள் ஆட்சி. அப்போ உத்தரப்பிரதேசம், மகாராஷ்டிரா, குஜராத் ஆகிய மூன்று மாநிலங்களில் உங்களுடைய ஆட்சி. ஆந்திர பிரதேசத்தில், பஞ்சாபில், இப்போ ஐந்து ஸ்டேட் சொல்லியிருக்கிறீங்களே, இந்த அஞ்சு ஸ்டேட்டில் மூணு ஸ்டேட்டில் உங்கள் ஆட்சி. ஆந்திர பிரதேசத்தில் பாஜகவும் இல்லை, காங்கிரஸும் இல்லை. ஆனால் பாஜக அங்கே வலிமையாக வளர்கிறது. பஞ்சாபில் பாஜக வளர தொடங்குகிறது. இப்போ நீங்கள் வளர தொடங்குற இடத்துலலாம் என்ன வருது அப்போ புரியுதா உங்களுக்கு? போதை வஸ்துக்கள் நீங்கள் வளர தொடங்கும் இடத்திலெல்லாம் வருகிறது.
அப்போ இது என்ன, நம்ம இதை எதுக்கு சொல்கிறோம் அப்படின்னா, போதையாக இருக்கட்டும், மதம் சார்ந்த விஷயமா இருக்கட்டும், இதில் எல்லாத்திலும் முதல் வரிசை நிற்பது பாஜக. பாஜக ஆட்சி ஆட்சி செய்யக்கூடிய மாநிலங்கள். ஆனால் இந்த பாஜக என்ன சொல்லுகிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, தமிழ்நாட்டையும் தமிழர்களையும் மீண்டும் மீண்டும் கொச்சைப்படுத்துகிறது. தமிழ்நாட்டில் ஒரு கலவரத்தை ஏற்படுத்துகிற மாதிரியான ஒரு சூழலை உருவாக்குகிறது. ஏன் ஏன் இதை செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் திருப்பி சொல்கிறேன், இன்றைக்கி வட இந்தியா பாஜகவை வெறுத்து ஒ ஒதுக்க தொடங்கிவிட்டது. நீங்கள் ஒரு ஒன்றிய பாஜக அமைச்சர், நான் அந்த வீடியோ சின்னதாக காட்டுறேன், நீங்கள் பாருங்கள். ஒரு ஒன்றிய பாஜக அமைச்சர் அவர் சொந்த தொகுதிக்கு போகிறாரு. பாஜக காரன் வந்து கருப்பு கொடியும் பாஜக கொடியும் சேர்த்து காட்டி பாஜக காரன் பாஜக அமைச்சருக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறான், வெளில போங்கிறான். அந்த அளவுக்கு இன்னைக்கு வந்து பீகாரில் வெளில போகணும் கத்துறான், வராதேங்கிறான். இதுதான் இன்னைக்கு நிலைமை. உத்தரப்பிரதேசம், வெஸ்ட் பெங்கால், பீகார், மகாராஷ்டிராலாம் பாஜகவுக்கு படுதோல்வி காத்திருக்கிறது. நீங்கள் பாருங்கள், குஜராத், மத்திய பிரதேசம், ராஜஸ்தான் போன வாட்டி மாதிரி மொத்தமாக அள்ளிட்டுலாம் வர முடியாது. தேர்தல் வந்துருச்சுலாங்க. தேர்தலில் ஒரு கட்சி என்னங்க செய்யணும்? ரெண்டு வருஷம் தாங்க, ரெண்டரை வருஷம் தாங்க முடிச்சிருக்கிறார் முதலமைச்சர், தமிழ்நாடு முதலமைச்சர். ரெண்டரை வருஷத்தில் தான் என்ன ஆட்சியில் தான் என்ன நலத்திட்டங்களை கொடுத்தேன் என்று சொல்லி வாக்கு கேட்கிறார். பத்து வருஷமா ஆட்சி பண்ண இந்த நாட்டினுடைய பிரதமர் கொஞ்சமும் வெட்கமின்றி இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஒன்றில் இந்தியாவை வல்லரசாக்குவோம், எனக்கு வாக்களிங்கன்னு கேட்கிறார். இந்த பத்து வருஷம் என்ன சார் செஞ்சீங்க, அதை சொல்லுங்க சார்னா அதுக்கு பதிலே இல்லை. அப்போ இதையெல்லாம் மடை மாற்றுவதற்கு இன்றைக்கு தேர்தல் ஆணையத்தை என்ன நடக்குன்னு நம்ம பார்த்தோம். தேர்தல் ஆணையர் திடீர்னு ரிசிக்னேஷன் பண்ணுறார். இன்றைக்கி மமதா பானர்ஜி சொல்லுகிறார் உறுதியாக நின்று. ஏன்னா மமதா பானர்ஜி என்ன சொல்கிறாங்கன்னா, வெஸ்ட் பெங்காலில் ஏராளமான அதிரடிப்படையினரை குவித்து வெஸ்ட் பெங்காலில் மமதா பானர்ஜிக்கு தொல்லை கொடு என்று இந்த ஒன்றிய பாஜக அரசு சொன்னதாகவும், அந்த அழுத்தத்திற்கு அடிபணிய மறுத்து அருண் கோயல் தேர்தல் ஆணையர் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்து விட்டதாகவும் இன்னைக்கு மமதா பானர்ஜி அருண் கோயலை ஆதரிக்கிறார். அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க? ஒரு பக்கம் தேர்தல் ஆணையத்தை பயம் வந்துடுச்சு, அதனால தான் கேஸுக்கு நூறுரூவா குறைச்சிங்க. தேர்தல் ஆணையர் ரிசைன் பண்ணுறார். நான் எழுதி தர்றேன், மோடியினுடைய பயத்தை மோடியினுடைய கண்ணில் பார்த்துட்டோம். அதனால தான் கோயில் கோயிலாக போகிறாரு. எப்போ கோயில் கோயிலாக அவர் அலைய ஆரம்பிச்சிட்டாரோ பயம் வந்துடுச்சு. மோடியின் சாம்ராஜ்யம் சரிய தொடங்கிவிட்டது. அது வந்து தேர்தல் முடிவுகள் வருகின்ற பொழுது இந்த நாட்டு மக்களுக்கு புரியும் என்று சொல்லி மீண்டும் ஒரு முறை தமிழ்நாட்டை அமைதியாக வச்சுருப்போம். அரசியல் பண்ணட்டும், அண்ணாமலை திமுக எதிர்த்து கேட்கட்டும், அதெல்லாம் வேற. திமுக நோக்கி எவ்வளோ வேணாலும் கேட்கலாம். ஆனால் மத சண்டையை மூட்டிவிட்டு மத கலவரத்தை, சாதிய கலவரத்தை மூட்டி விடுற மாதிரி ஏற்கனவே இதே மாதிரி தான் பேரறிஞர் அண்ணா சொல்லாத ஒன்றை சொன்னதாக சொல்லி சாதிய கலவரத்தை மூட்ட முயற்சித்தார். இப்போ மத கலவரத்தை மூ மூட்ட முயற்சிக்கிறார். அப்போ சாதிய கலவரத்தையும் மத கலவரத்தையும் இதே மாதிரி தூண்டி விடக்கூடிய மற்றவர்களையும் காவல்துறை கைது செய்யாமல் இருக்குமா? ஆ எல்லாரும் இதே மாதிரி பேச ஆரம்பிச்சா என்ன ஆகும்? நாளைக்கு எல்லாரும் பேசுவாங்க சார் இதே மாதிரி.
அப்போ அண்ணாமலைக்குன்னா ஒரு நியாயம், மற்றவங்களுக்கு ஒரு நியாயமா அப்படிங்கிற கேள்வி சாமானிய மக்களிடம் வரும். காவல்துறை பிடிச்சி உள்ள தூக்கி போடுங்க. ரெண்டு நாள் கத்துவோம், அண்ணாமலைக்கு பயந்துட்டாருமா சொல்லிட்டு போட்டு தூக்கி உள்ள வைங்க. ரைட். ஸோ இது மக்களுடைய விருப்பமாக இருக்கிறது என்பதை சொல்லி மீண்டும் ஒரு முறை தமிழ் கேள்விக்கு உங்கள் ஆதரவை தாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்கள், விருந்தினர்களுக்கு, உறவினர்களுக்கு தமிழ் கேள்வியை பரிந்துரை செய்யுங்கள். விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.